வணக்கம். செல்வகுமாரின் தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 21 புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் இந்த சிவகங்கை மாவட்டத்திலையும் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். திண்டுக்கல்ல இந்த மதுரை திண்டுக்கலை ஒட்டிய மதுரை மாவட்டத்தில் வடக்கு பகுதியில் லேசாக இருக்கலாம், உறுதி இல்லை. ஆனால் நாளையும் உறுதி இல்லை, நாளைக்கும் உறுதி இல்லை. ஆனால் நாளை 22ஆம் தேதி திண்டுக்கல் மற்றும் மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் மழை நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஓரிரு இடங்களில் தான். திண்டுக்கல் மாவட்டத்தை ஒட்டியுள்ள மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, அதாவது சரியாக சொல்லப்போனால் ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே, திண்டுக்கலை ஒட்டிய மதுரை, மதுரை தெற்கு கூட எடுத்துக்கலாம், திருமங்கலம், பேரையூர் வரைக்கும் ஓரிரு இடங்களில் பெய்யும். பரவாயில்ல இல்லைங்க, ஒரு இரு இவ்வளவு இடத்துல இந்த 3 மாவட்டத்தில் ஏதாவது ஓரிரு இடத்துல பெய்யும். விருதுநகர் கூட வாய்ப்பு இருக்குது, ஓரிரு இடம் தான். அருப்புக்கோட்டை, திருச்சுழி ஒட்டி ஓரிரு இடம் தான். இது எந்த இடத்துல பெய்யும்னு சொல்ல முடியாது. 22ஆம் தேதி நாளை. ஆனால் 23ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாக போகுது. அதாவது இப்போ உருவாகி இருக்கக்கூடிய அரபிக்கடல் காற்று சுழற்சியோட வங்கக்கடல் காற்று சுழற்சி போய் இணைந்து தீவிரமடைந்து புயலாகி சூப்பர் புயல் சக்தி வரைக்கும் தீவிரமடைந்து அது அப்படியே மீண்டும் செயலிழந்து குஜராத், மகாராஷ்டிரா கரை கடந்து வட மாநிலத்தில் உள்பகுதியை நோக்கி போக போகுது. வங்கக்கடலோரம் தான் வரப்போகுது, ஒடிசா நோக்கி. அது ஒரு புறம் இருக்க, புதிதாக வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது 23ஆம் தேதி. இதனால தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது 23ஆம் தேதி. 23ஆம் தேதி அறிவிப்பு வரலாம், இல்லாட்டா 24ஆம் தேதி வரலாம். ஆனால் 23ஆம் தேதியே தொடங்கிடும். சரி, இந்த தென்மேற்கு பருவமழை கிழக்கு காற்று கிழக்கு திசை நோக்கி வரும்போது கிழக்கு காற்றோட எதிர்ப்பை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மதுரை, அருப்புக்கோட்டைக்கும் மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கு தேனியில் சாரல் மழை, மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கனமழை பொழிவு தருகிறது. சிவகங்கை மாவட்டத்தோட காரைக்குடி மற்றும் திருப்பத்தூர், தேவக்கோட்டை, சிவகங்கைக்கு வடக்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ராமநாதபுரம் உள்பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் அதாவது சிவகங்கையை மையமாக வைத்து, மதுரை சிவகங்கை மையமாக வச்சு, மதுரை சிவகங்கை தொண்டி இதை மையமாக வச்சு மழைப்பொழிவு அமையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக சிவகங்கை மாவட்டத்தில் வரக்கூடிய 23ஆம் தேதி நல்ல மழை தெரிகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தோட ஒட்டி உள்ள பகுதிகளுக்கு கனமழை தெரிகிறது. ராமநாதபுரத்துக்கும் விருதுநகருக்கும் மதுரைக்கும். தேனிக்கு தென்மேற்கு பருவமழை சாரல் மழை. 24ஆம் தேதியும் லேசான மழை தெரியுதுங்கிறேன், தெரியுது. மதுரை மாவட்டம் மற்றும் சிவகங்கை ராமநாதபுரத்துக்கு லேசான மழை ஓரிடங்களில் தான். எப்படி 22ஆம் தேதி இருக்கோ அதே மாதிரி 24ஆம் தேதி இருக்கும். 23ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் கனமாக இருக்கும். 22ம் 24ம் லேசாக இருக்கும். 23 கனமாக இருக்கும். பெரும்பாலும் சிவகங்கை ராமநாதபுரம் மதுரைக்கு உறுதியாக தெரியுது. விருதுநகருக்கும் லேசாக தெரியுது. அதுக்கு பிறகு எல்லாமே தேனிலேருந்து வரக்கூடிய சாரல் மதுரை வரைக்கும் கிடைக்குங்க. தென்மேற்கு பருவமழை சாரல் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி இதெல்லாம் தாண்டி மதுரை வரைக்கும் சாரல் வரும், தூறல் வரும், துளி துளி அங்கொன்றும் இங்கொன்றும் விழும். ராஜபாளையம் உள்ளிட்ட மேற்கு பகுதிகளில், தேனி மாவட்டத்தில் கனமழை இருக்கும். மேற்கு பகுதியில் மூணாறை ஒட்டிய பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் அப்படியே சுருளி நீர்வீழ்ச்சி பகுதி, அதே போல் தேக்கடி பகுதி, இதெல்லாம் நல்ல மழை பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். 23லேருந்து தென்மேற்கு பருவமழைங்க. இடையில 23ஆம் தேதி ஒரு நாள் வங்கக்கடல் சுழற்சி காரணமாக பரவலான மழைப்பொழிவு தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்துக்கு தெரிகிறது. ஒரே ஒரு நாள் மட்டும் 23. 22ம் 24ம் லேசான மழை ஒரு சில இடங்களில் தெரிகிறது. நன்றி.